மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர் அவ்வுணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ ரமண அக்ஷரமணமாலையில் இன்றைய தினம் 18, 19வது பாடல் பார்க்க போகின்றோம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. குற்றம் எண்ணாது குணமே போற்றும் கொற்றவா ரமணா சரணமையா. கூடினர் உன்னை குதூகலம் குவிந்தது பாடுவேன் உன் புகழ் சரணமையா. தான் இன்றைய பாடல். குற்றம் எண்ணாது குணமே போற்றும் கொற்றவா ரமணா சரணம் ஐயா. கொற்றவன் என்றால் வெற்றியாளன், அரசனை குறிக்கிறது. கூடவே எவன் ஒருவன் வெற்றி அடைந்திருக்கின்றானோ அவனை கொற்றவன் என்று சொல்லலாம். பகவான் சாதனையாளர், எத்தனையோ விஷயங்களை சாதித்தவர். உலகம் முழுவதும் தன்னுடைய ஒரு குடை கீழ் ஆழுகின்ற தன்மையை உடையவென்றவர் பகவான். உலகத்தில் ரமணாசிரமத்துக்கு வராதவனே இருக்க மாட்டான். எல்லாரையும் தன்னிடம் வர வைத்திருக்கிறார் பகவான். அவர்களுடைய பாவங்களை திரையாக வாங்கி கொண்டு அவர்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கின்றான் பகவான். வெற்றியாளன் இவன் தான் வெற்றியாளன். அதாவது இவன் எங்கேயுமே போகல, உட்கார்ந்த இடத்துலேருந்தே உலகத்தையே அப்படியே கட்டி ஆளுகின்ற திறமை வாய்ந்தவராக பகவான் இருக்கார். இப்படி இருக்கின்றவர் நல்ல நல்ல ஆளாக தேர்ந்தெடுக்கிறார். பெஸ்ட் பீப்புள் உலகத்தில் தேர்ந்தெடுக்கிறார். அந்த அவனுடைய தகுதி பார்த்து தேர்ந்தெடுக்கிறார். இது எல்லாருக்கும் கிடைக்காது. பணம் காசு எல்லாருக்கும் கிடைக்கும், வசதிகள் கிடைக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அந்த பேரின்பம், முக்தி, விடுதலை, அமைதி இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது. எந்த சூழ்நிலை எங்கேயாவது ஒரு கட்டுப்பட்டு வாழக்கூடியது தான் மனித வாழ்க்கை. என்ன வயசு, நோய், அப்புறம் குழந்தைகளோட தொந்தரவு, என்ன 1008 பிரச்சனை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு 70 வயசு இருக்கும். ரெண்டு பக்கமும் அந்த குழந்தைகளோட பேரன் பேத்திகளோட அந்த பையெல்லாம் சுமந்துன்னு போவார். ஐயோ, இந்த வயசில் இவருக்கு ஏன் இந்த கஷ்டம்னு நான் நினைப்பேன். அது அந்த குழந்தைகளோட பையை தூக்கின்னு இவர் போயின்னு இருப்பார். எப்படின்னா அப்படித்தான் ஒரு ஆற்றுல இருக்கோம், அவங்க வீட்டில் என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். பாவம் அப்பா அந்த வேலையெல்லாம் செஞ்சாருன்னுவாங்க. இப்படி ஒன்று ஒன்று எடுத்தோன்னா ஒரு கட்டுப்பாடு, நம்மளாக நிம்மதியாக இருக்க முடியறதில்ல. ஏதாவது ஒரு தொந்தரவு, something and people adjust and live. அதை தாண்டி நம்ம பாட்டுக்கு நாம் வாழணும். அப்படி வாழ்கிறது தான் வாழ்க்கை. பகவான் யாரையுமே டிபெண்ட் ஆகலை, நம்மளும் டிபெண்ட் ஆகாமல் இருக்கணும். பகவானை மட்டும் டிபெண்ட் ஆகணும். அவர் என்ன செய்கிறாரோ அதை ஏற்றுக்கணும். நன்மையோ தீமையோ அப்படின்னு யோசிக்கக்கூடாது. பாரதியார் சொல்வார், நன்மையும் தீமையும் நாம் அறிவோம் இல்லை அப்படிங்கிறார். எது நன்மை எது தீமை நமக்கு என்ன தெரியும்? நல்லெண்ண நாட்டுக தீயன ஓட்டுக, எனக்கு எது நன்மை வருமோ அது செய்யுங்கிறாரு. இது பாரதியாரோட கருத்து. பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, அதையெல்லாம் தாண்டி நாம் நாம இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி வாழ்கின்ற பொழுது அடுத்தவனை குத்தம் சொல்லுறது அடுத்த ஸ்டெப்பு. குற்றம் எண்ணாது குணமே போற்றும். உன்னை பார்த்தோன்னே உன்னோட ஜாதகத்தை பகவான் கணிச்சிடுவார் என்ன. ஆனால் உன்னோட குற்றத்தை மட்டும் பார்க்க மாட்டார், குணத்தை மட்டும் போற்றி கூறுவார். உங்களுக்கு நிறைய உதாரணம்லாம் தெரிஞ்சிருக்கும், எல்லாம் ரமணா டிவோட்டி தெரியும். அதனால் நான் உதாரணமெல்லாம் சொல்ல, நம்மக்கிட்டேயும் அப்படி தான். நீயும் அதே போல் எங்கேயும் குற்றங்களை பார்த்து கொண்டிருக்காதே, அவர் ஒருத்தருடைய குணங்களை மட்டும் எடுத்துக்கோ அப்படிங்கிறது பகவான் சொல்கிறார். அப்படி இருக்கின்றவன் தான் என்னை மாதிரி வெற்றி வாகை சூடுவான். நான் நினச்சிப்பேன், ஒரு பையன் ஸ்கூலை விட்டு ஓடி வந்து இந்த திருவண்ணாமலையில் வந்து இன்றைக்கி எல்லா நாட்டு மக்களும் அங்கே உட்காந்து சாப்பிட்றான், சோறு போடுறானே தினமும், இத்தனை மக்களுக்கு சாப்பாடு போடுறானே. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 500லேருந்து 1000 பேர் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் நிர்வாகம் பண்ணுகின்றவன் யார்? பகவான் பண்ணுறான். அத்தனையும் ஒவ்வொரு சின்ன விஷயம் கூட பகவான் தான் நிர்ணயம் பண்ணுறாரு. நல்லா கூர்மையாக கவனித்தா தெரியும், மேலோட்டமாக பார்த்தா ஒன்றும் தெரியாது. ஓ, இதுவும் ஒரு சுற்றுலா ஸ்தலங்கிறாப்புல போகிற வழியில் எங்கேயும் ஒரு நமஸ்காரம் பண்ணலாமா இல்லை வேறு பார்த்து போகலாமாங்கிறது இல்லை. இது ஒரு புனித இடம், அந்த மண்ணே புனிதமான மண். ஆசிரமத்துக்குள்ளே பகவான் நடந்த இடமாச்சேன்னு நான் மண் எடுத்து வாயில் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் நாலேஜ் வளர்ந்தது. பகவானே ஒன் மண், நீ நடந்த மண் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வாயில் கொஞ்சம் போட்டுட்டேன். இதுக்கு சொன்னேன்னா நல்லவர்களுடைய சகவாசத்தில் என்ன ஆகும்னா, நமக்கு அந்த மனசு வந்து நமக்கு நல்லது வரும். ஒரு தரம் பாரதியாரோட நூற்றாண்டு நாள் அன்னைக்கு போனேன். That is அந்த 11/12/1982 போகிறேன். அங்கெல்லாம் இந்த ஆப்ரிக்கன்ஸ் வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு விடுதலை கிடைக்கல. நெல்சன் மாண்டேலா ஜெயிலில் இருக்கார். அவங்களாம் நான் சொன்னேன், கொஞ்சம் இந்த மண்ணை எடுத்துன்னு போங்க, இது வீரம் விளையக்கூடிய மண், உங்களுடைய நாடு சுதந்திரம் அடையும் அப்படின்னு சொன்னேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மண்ணுக்கு அவ்வளோ மகிமை. மாதிரி பகவான் இருக்கின்ற அந்த ரமணாசிரமம் ஃபுல்லாகவே ஒரு அந்த தெய்வீகமான ஒரு சூழல். அங்கே போனாலே அமைதி வரும், கர்வம் குறையும்னு ஒரு பாட்டு கூட இருக்குது. ஆக குற்றம் எண்ணாது குணமே போற்றும் கொற்றவன் ரமணன். நீ பகவானை மாதிரி இரு, அடுத்தவனோட குற்றத்தை பெருசு பண்ணாதே அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கொற்றவன் என்றால் வெற்றியாளன், பகவான் வெற்றி அடைந்த ஒரு தலைவன் அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்த பாட்டு, கூடினர் உன்னை குதூகலம் குவிந்தது, பாடுவேன் உன் புகழ் சரணம் ஐயா. பகவானை பார்க்கின்ற பொழுது குதூகலம் நமக்கு மிகுந்து நாம் சந்தோஷமடைவோம். அதனால தான் அவ்வளோ பேர் வராங்க. பகவான் உடலோடு இருந்தபோது அந்த ஜெயந்திக்கும் ஆராதனைக்கும் எல்லாரும் வருவா. இன்றைக்கி தனி பிளெஸ்ஸிங் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வருவாங்க. எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பார். வெறும் அன்னதானம் மட்டும் இல்லை, அறிவு தானம், செல்வம் எல்லாமே பகவான் கொடுப்பார். என்ன அவர் காமதேனும் கற்பக விருட்சம் எல்லாமே கொடுப்பார். அதனால்தான் கூடுகின்றார்கள். குதூகலம் மிகுந்தது, வாழ்க்கையில் சந்தோஷம் ஜாஸ்தியாக இருந்தது. பகவானோடு கூடி நாம் மகிழ்கின்ற பொழுது அது தனி மகிழ்ச்சி. கூடினால் குதூகலம் ஜாஸ்தியாகும். அதனால் பாடுவேன் உன் புகழ் சரணம் ஐயா. பகவானுடைய புகழை பாடிண்டே இருந்தால் நமக்கு ஒரு சந்தோஷம். ரமணா சரணம் ரமணா சரணம் ரமணா சரணம் சரணம் ஐயான்னு பாடினா ஒரு 108 பாட்டில் சரணம் சரணம்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு சரணமேன்னு மனசில் போயிட்டு இந்த சரணாகதி எண்ணம் வரும், வரணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். சரண் அடைவதல் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா எண்ணங்களையும் விடுதல் தான். அது கம்ப்ளீட்டாக தாட்லெஸ்ஸாக இருக்கிறது தான் சரணாகதி. உடனே காலை பிடிச்சின்னேன் கையை பிடிச்சின்னங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் தாண்டி அப்படியே அமைதியாக இருக்கிறது தான் சரணாகதி. எனக்கு ஒன்றும் வேண்டாம் பகவானே, நீ விட்ட வழி. எப்படி இருந்தாலும் பகவான் விட்ட வழி தான் நடக்க போகிறது.
அதனால் பகவானை சரணடைந்தால் குதூகலம் மிகுந்து நாம் வாழ்வோம். அதனால் பகவானிடம் கூடி வாழ்வோம் என்று கூறி உரையை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.